எதற்கு நாடகம் எனும் புதிய வகையை உருவாக்கியவர் பம்மல் சம்பந்தனார் பம்மல் சம்பந்தனாரின் புகழ்பெற்ற படைப்புகளில் தவறானது எது மனோகரா சந்திரஹரி உத்தமபத்தினி குளத்தங்கரி அரசாங்கம் குளத்தங்கரி அரசமரம் தவறானது எனக்கு ஒரு கனவு உள்ளது ஹைகாவிய ட்ரீம் எனும் மிகச்சிறந்த உரையாற்றியவர் மார்டின் லூதர் கிங் தமிழின் முதல் சிறுகதை குளத்தங்கரி அரசங்கம் அரசமரம் பாய்ஸ் கமேனி எனும் நாடக உருவாக்கியவர் சங்கரா சுவாமிகள் பம்மல் சம்பாதனா தொடர்பான சரியான கூட்டை தேர்ந்தெடுக்க கூற்று ஒன்று இந்திய நாடக மேடை என்ற இதழை வெளியிட்டார் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தொன்னாம் ஆண்டு தமிழ்நாட்டில் முதல் பயில் முறை நாடகக் குழுவை உருவாக்கினார் இந்திய நாடக மேடை எனும் இதழை வெளியிட்டவர் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு தமிழ்நாட்டின் முதல் பயில்முறை நாடகக் குழையை உருவாக்கியவர் random sería de